Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? காலையில் மூன்றரை மணி போல் இருந்தது. அப்பா வந்து எந்திரிச்சிட்டு கோயிலுக்கு கிளம்பியிருந்தாங்க. நான் வந்து கதவு சாத்திட்டு வந்தேன். பசங்க நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. சரி கொஞ்ச நேரம் தூங்கட்டும், நாலு மணிக்கு எழுப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கம்முன்னு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நல்லா தூங்கிட்டு பசங்க எந்திரிச்ச அப்புறமா அவங்களுக்கு படிக்க சொல்லி அவங்க எக்ஸசைஸ்லாம் முடிச்சுட்டு சாப்பிட்டுட்டு டியூஷனுக்கு அனுப்பிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து குளிச்சுட்டு என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு சாமிக்கிட்ட சின்னதாக துளசி மடத்துக்கிட்ட ஒரு கோலம், அதாவது ஜெகநாதர் மூர்த்தி மாதிரி சின்னதாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி போட்டிருந்தேன். ஆக்சுவலி கார்த்திகை மாதம் ஒடிசாவில் நடக்கிறதுனால இந்த மாதிரி போடுவாங்க. மழையாக இருந்ததுனால போடல, இப்போ போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் சாமி பூஜையை முடிச்சுட்டு பகவத்கீதை கொஞ்சம் நேரம் படிச்சுட்டு இருந்தேன். பகவத்கீதை படித்து முடித்த அப்புறமா சரி சாப்பிட்றதுக்கு என்ன வேணும்னா பசங்களுக்கு பாஸ்தா செஞ்சு கொடுத்துட்டேன். ஆனால் அவங்க சாப்பிடவே இல்லை, அப்படியே வச்சுருந்தாங்க. ஸ்கூல் லீவுனால நல்லா விளையாடிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் வரலை. அதுக்கப்புறம் கீரையை கொஞ்சம் சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்படியே வந்து செடியிலேருந்து பிடுங்கி கொண்டு வந்து கொடுத்துருந்தாங்க, அதை க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஈபி வந்து மீட்ரு போடுறதுக்காக ஆளுங்க வந்தாங்க. நான் வந்து வீட்டுக்குள்ளேயே நின்றுட்டு வெளியிலேருந்து அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பையனை கூப்பிடலாம், அவங்களுக்கு ஏதாவது ஜூஸ் வாங்கி கொடுக்கலான்னு சொல்லி பார்த்தா யாருமே வரலை. சரி பரவாயில்லன்னு சொல்லிவிட்டு நான் போய் மறுபடியும் வீட்டுக்குள்ளேயே நின்றுக்கிட்டேன். வீட்டு உள்ளேயே நின்றுட்டு பார்த்துட்டு இருந்தேன். அவங்க வந்து வெளியிலலாம் செட் பண்ணிவிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெடி பண்ண அப்புறமா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் காசு கேட்டாங்க, கொடுத்தேன் செலவுக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சாப்பாடு, டால்மா, ஊறுகாய் இதெல்லாம் வந்து நான் மதியம் சாப்பிட போயிருந்தேன் இல்லைங்களா, சொந்தக்கார வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லியிருந்தேன். லைவில் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். அதுக்காக தான் அங்கே போய் இந்த சாப்பாடு தான் சாப்பிட்டோம். நானும் எங்கள் ஓரக்குத்தியும் ஒன்றா உட்காந்து ஒரே இலையில சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பாடு, டால்மா, ஊறுகாய் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து அவங்க வீட்டிலேருந்து மறுபடியும் எங்கள் மாமியாரும் பசங்கள்லாம் வெளியில் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்கள்லாம் மருமக அப்படின்றதுனால உள்ளுக்குள்ளே சாப்பிட்டுருந்தோம். லைவில் வந்து டீட்டெயிலாக காமிச்சிருப்பேன் மத்தியானம் பண்ண லைவில். அங்கே வீட்டுக்கு போகிற வரைக்கும் அவங்க வீட்டு உள்ளே இருக்கிறவங்க, அவங்க வீட்டு மருமக, அந்த லேடிஸ் எல்லாரையுமே காமிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் மறுபடியும் வரும்போது அவங்க முன்னாடி முன்னாடி வருவாங்க, நான் அவங்க பின்னாடியே வந்துக்கிட்டே இருந்தேன். வந்துட்டு அதுக்கப்புறம் அந்த பக்கம் வீட்டு, இது அவங்க இப்போ எங்களோட மாமியார் வீடு, அது எங்களோட சொ இந்த வீடு, பழைய வீடு. இங்கேருந்து அவங்க வந்து இங்கே போயிடுவாங்க, நான் வந்து அங்கேருந்து வந்துட்டேன். அதுக்கப்புறம் சாயங்காலம் மறுபடியும் சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் பகவத்கீதை படித்தேன். பகவத்கீதை படித்து முடித்த அப்புறமா கேரட் ஜூஸ் வந்து குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுக்கலான்னு சொல்லி கேரட் ஜூஸ் பண்ணேன். கேரட் ஜூஸ் பண்ணி கொடுத்துட்டு அப்புறமா சாமி ஃபோட்டோ எடுக்க சொல்லலாம்னு சொன்னோடனே பசங்க போயிட்டு சாமியை ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்புறமா video எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. பார்த்துட்டு இருந்தேன். பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பசங்க வந்து எடுத்துகிட்டு வந்த வீடியோலாம் ஹஸ்பண்ட்க்கு அனுப்பியிருந்தேன். அதுக்கப்புறம் காலையில் செஞ்ச பாஸ்தா வந்து பசங்க கொஞ்சம் தான் சாப்பிட்ருந்தாங்க. அந்த பாஸ்தா இன்னும் கொஞ்சம் இருந்தது. அதோட நான் சூடு பண்ணிவிட்டு ஹெல்த் மிக்ஸ் பவுடர் ரெண்டு பேரும் சாப்பிட்றேன்னாங்க. சரி நான் பாஸ்தா சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஸ்தாவே சாப்பிட்டுக்கிட்டேன். எங்கள் மாமியார் வந்து சாமிக்கு பூஜை பண்ணுற எல்லா பொருட்களும் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. இதை நாளைக்கு காலையில் விடியகாலம் நாலு அஞ்சு மணிக்கு குளத்துல விடுவாங்க. நான் அந்த video நாளைக்கு video போடுறேன். video பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாகவும் சேஃபாகவும் பத்திரமா வருங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.